இன்று காலை நம்மை எல்லாம் கூட்டி சேர்த்திருக்கும் நமது அருமை பேரா- பேராயர் bishop doctor B Mohandas, chairman of A I C C C, அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் இன்று உயிரோடு இருப்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்ய ஆரம்பித்தவுடன், தேதி குறித்தவுடன் அவர்களுக்கு மாரடைப்பு வந்தது. அவர்களுக்கு போனிலே நான் பேசினேன். மிகுந்த வேதனையோடு இருந்தார். ரொம்ப வலிக்குது அண்ணே என்று சொன்னார்கள். மனசே உடைந்து போய்விட்டது. ஆனால் கர்த்தர் இன்று அவர்களை ஜீவனை கொடுத்து நம் மத்தியில இறங்கி உழைக்கும்படியாக கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக மனதார ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? Thank you, Jesus. We thank you, Lord. உமக்கு நன்றி இயேசுப்பா, உமக்கு நன்றி இயேசுப்பா. நீடித்த ஆயுளையும் சுகமான நாட்களையும் கர்த்தர் அவர்களுக்கு தருவாராக. ஆஸ்பத்திரியில் இறங்கி வந்து அவர் நடக்க ஆரம்பிச்சிட்டார். நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், நடக்கக்கூடாது கொஞ்ச நாள். ஒரு பெரிய ப்ரொசஷனை அவர் லீட் பண்ணி நடக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கிறார். கர்த்தர் தொடர்ந்து அவர்களுக்கு நீடித்த ஆயுளையும் சந்தோஷமான நாட்களையும் தருவாராக. விரும்புகிறது போல அடுத்த கான்ஃபரன்ஸ் நடத்தும் பொழுது இங்கு இந்த அரங்கத்தில் அல்ல, வெளியே ஓப்பன் ஏர்ல நடக்க போகிறது. முப்பதாயிரம் பேர் வரும்படியாக கர்த்தர் இந்த ஊழியத்தை பெருகச் செய்வார் என்று நான் நம்புகிறேன். நிறைவு
இருக்கக்கூடிய பல முயற்சிகள், அதில் அவர்கள் சந்தித்த வேதனைகள், தியாகங்கள் எண்ணிலடங்காதவை.
எனவே அன்புக்குரிய கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்த நாம் கிறிஸ்தவன் என்று வந்துவிட்டால் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது என்னுடைய ஒரு அன்பான தாழ்மையான வேண்டுகோள். ஒரு கிறிஸ்தவன் வந்துட்டான்னா அடுத்த சாதி கட்டமைப்பெல்லாம் பேசவே கூடாது. அது ஒரு அசிங்கம், அது ஒரு அவமானம். அப்படி விவிலியத்தில் எங்கேயும் நமக்கு கற்றுத்தரப்படவில்லை. எனவே அதை நாம் நம்முடைய நாட்டில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய போதகர் பெருமக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் அரசியலில் பங்களிக்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் அதை குறித்த விழிப்போடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. அது மட்டுமல்ல, சபை மக்களையும் நீங்கள் விழிப்போடு வைத்திருக்க வேண்டும். உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நான் இரண்டு தினங்களுக்கு முன்னால் விமானத்தில் பயணம் செய்கின்ற போது என்னுடைய அருகில் அமெரிக்காவில் குடியுரிமை பெற்ற ஒரு போதகர் இருந்து கொண்டிருந்தார். அவர் ஒரு கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர். அவர் பல்வேறு நிகழ்வுகளை என்னிடத்தில் பேசினார். அவர் குறிப்பிட்டார், அங்கு வாழுகின்ற இந்துக்களுடைய எண்ணிக்கை ஒரு சதவீதம். அவர்களாம் இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் தான். ஆனால் எங்கு வேண்டுமானாலும் கோயில் கட்டுவதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. நமக்கெல்லாம் தெரியும் அந்த இரட்டை கோபுரம். அந்த இரட்டை கோபுரம் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் நொறுக்கப்பட்ட நேரத்தில் எத்தனையோ மரணங்கள். ஆனால் அதற்கு பின்னால் அதற்கு தொட்ட இடத்தில் ஒரு பெரிய மசூதியை கட்டுவதற்கு அந்த அரசு அனுமதித்திருக்கிறது. ஏனென்றால் அங்கு மத சுதந்திரம் இருக்கிறது, மதசார்பற்ற தன்மை அங்கு கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைக்கு இங்கிருந்து எத்தனையோ இந்து ஆலயங்கள் அங்கு கட்டப்படுகிறது. அது ஒரு பக்கம். இங்கிலாந்துல என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். ரிஷி சுனாக் என்கின்ற ஒரு மனிதர் அங்கு பிரதமர் பதவியை பிடிக்க முடிந்தது. ஆனால் அவர் அதை கொச்சைப்படுத்திட்டார். அது நான் சொல்ல விரும்பல, யார் யார் காலில் எல்லாம் விழுந்துட்டாரு. அது யூரோப்பியன் கல்ச்சருக்கு சுயமரியாதைக்கு நல்ல உகந்த செயலல்ல. அவர் பிரதமராக நேரத்தில் நான் பெருமைப்பட்டேன். இன்றைக்கும் அந்த ஒரு மனப்பான்மை அங்கு இருக்கக்கூடிய ஐரோப்பியர்களுக்கு இருப்பதை பார்த்து நான் மனம் உவந்து மகிழ்கின்றேன். ஆனால் பிறகு அவர் செய்த செயல் வந்து உண்மையிலேயே என்னை போன்றவர்களை வருத்தப்படுத்தியது. இப்போ அதற்கு பொறுப்பில் இல்லை. அங்கு ஒன்று புள்ளி ஏழு சதவீத இந்தியர்கள், இந்து மதத்தை தழுவுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாலி பாதுகாப்பாக தான் இருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலியும் பாதுகாப்பாக தான் இருக்கு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய நாடு. அங்க வந்து சுமார் ஒன்பது சதவீதம் இந்தியர்கள் இந்துக்கள் இருக்கிறார்கள். அவர்களும் பாதுகாப்போடு தான் இருக்கிறார்கள். அங்கும் சில கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலியும் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் சென்ற தேர்தலில் எப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரங்கள் நம்ம எல்லாம் பார்த்தோம். இந்தியாவில் வந்து ஒரு மதசார்பற்ற அரசு அமைந்தால் அந்த அரசு இருக்கக்கூடிய பெண்களின் தாலியை பறித்துவிடும், அதற்கு பாதுகாப்பு இருக்காது என்றெல்லாம் பேசுகின்ற அதை நாம் கேட்கக்கூடிய ஒரு நிலைமை அன்றைக்கு நாடு முழுவதும் இந்த மக்களை அச்சத்தில் நுழைய வைத்தது. மணிப்பூரில் நடந்த சம்பவங்கள் உண்மையிலேயே இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மணிப்பூரில் நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணீரோடு அங்கு பேசிய சம்பவத்தை பார்த்தபோது யாருக்கும் மனசாட்சி உள்ளவர்களுக்கெல்லாம் மனவேதனை வரும். எனவே இந்த சூழல்களை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எனவேதான் உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டேன், நீங்கள் நிச்சயமாக அரசியல் குறித்த விழிப்போடு இருக்க வேண்டும். சபை மக்களுக்கும் அந்த விழிப்பை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் வாழுகிற நாட்டில் மிகப்பெரிய பலம் நாம் பெற்றிருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டம் அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளையும் ஜாதி மத பாகுபாடின்றி அனைத்து குடிமகனுக்கும் தந்திருக்கிறது. வேற யாரும் வந்து எதையுமே சாதிக்காங்க. அந்த அரசமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய போற்றக்கூடிய அரசுகள் இருக்க வேண்டும் என்பதுதான் சிறுபான்மை மக்களுடைய அல்லது பெரும்பான்மை மக்களில் இருக்கக்கூடிய நியாயமான மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. அதை தொடர்ந்து வலியுறுத்த வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் அசைக்க முடியாத இரண்டு வார்த்தைகள், இது ஒரு மதசார்பற்ற நாடு, இது ஒரு சமத்துவ நாடு என்கின்ற இரு வார்த்தைகள் இருப்பது வரைதான் இந்த நாட்டின் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். அதை நாம் உளமாற புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்பதில்தான் அனைத்து மக்களுடைய பாதுகாப்பும் அனைத்து மக்களுடைய அமைதியான வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது. எனவே அந்த நிலையில் நாம் எல்லோரும் நிச்சயமாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை வைத்து, நான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவராக இருக்கட்டும், நம்முடைய காலம் சென்ற நம்முடைய முதல்வர் எங்களுடைய அன்பு தலைவர் கலைஞராக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களை பிரித்து பார்க்காமல் சமமாக பார்க்கக்கூடிய, அவருடைய கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய ஒரு பக்குவத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று நான் கருதுகின்றேன். இந்த முறை பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அமைச்சர் பெருமக்களாக நாங்கள் இரண்டு பேர் இருக்கின்றோம், சபாநாயகர் இருக்கின்றார். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனாலும் இங்கு பேசிய நம்முடைய தம்பி பேராயருடைய மகன் வழக்கறிஞர், எனக்கு பேரெல்லாம் தெரியாது, அவர் குறிப்பிட்டது போன்று எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் ஜனநாயகம் என்பது எண்ணிக்கையின் அடிப்படையில் போய்விட்டது. எண்ணிக்கை தான் முக்கியம். இதில் எண்ணிக்கை என்பது முக்கியமாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டியது முக்கியம். ஏஐசிசி இவ்வளவு தூரம் ஒருங்கிணைத்திருப்பதற்கு நான் அவருக்கு மனப்பூர்வமான என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, என்றைக்கும் இந்த அரசு உங்களோடு துணை இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.